அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் இர்ரெகுலர் பீரியடை சரி செய்வதற்கான ஒரு யோகா பயிற்சி, அதாவது ஒழுங்கற்ற மாதவிடாய யோகா பயிற்சி மூலமாக சரி செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக சரி செய்ய முடியும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறையா பேருக்கு இந்த மாதவிடாய் வந்து ஒழுங்காவே வர்றதில்லை. சிலவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் தள்ளி வரும், சிலவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே வந்துடும். அது அந்த குறிப்பிட்ட பீரியட்ல வந்து மாதம் மாதம் அந்த சுழற்சி முறையில வந்து சரியாவே வராது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கம், அப்புறம் அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரியான நிறைய காரணங்களால இந்த பிரச்சனையில நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. இது தொடர்ச்சியா அப்படி இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா அது நாளடைவுல நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணுது. குழந்தை பிறக்கிறதுல, இல்லைன்னா உடல்ல வேற ஏதாவது ஒரு உபாதைகளை உண்டு பண்ணி நோய்வாய்ப்படுறதுக்கும் நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யறதுக்கு இப்போ ஒரு எளிய யோகா பயிற்சியை தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாரும் எளிமையா செய்யக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ச்சியா வந்து செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து விரைவில் என்ன செய்யும், சரியாயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இர்ரெகுலர் பீரியடுக்கான காரணம் என்னன்னா காலையில குளிக்காம இருக்கிறது. ஸோ முன்னொரு காலத்துல அந்த இர்ரெகுலர் பீரியட் பிரச்சனை எல்லாம் பெருசா இருக்கிறதுல இதுக்கு மருத்துவம் பார்க்கறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிடுவாங்க, அவங்க வேலைகள்லாம் நடக்கும், நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. ஸோ இப்போ இதுல என்னன்னா இந்த ஆனா அவங்க என்னன்னா காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சிருவாங்க. ஸோ இப்போ காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கிற அந்த பழக்கம் வந்து என்ன இல்லை, மொத்தமாவே இல்லை. ஸோ தினமும் காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கிற பச்சை தண்ணியில குளிக்கிற பழக்கம் இருந்தாலே இந்த பிரச்சனை வந்து என்ன செய்யும், சீக்கிரமே சரியாயிரும். சரி, எனிவே இந்த பிரச்சனை ரொம்ப நாள் இருக்கு, நான் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன், நான் நிறையா மருத்துவம் பார்த்துட்டேன், என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன், பட் சரி ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ பண்ணக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சியை இப்போ எப்படி செய்ய சொல்லி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனத்துல உட்காந்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஸோ இப்போ வஜ்ராசனம் உட்கார முடியாதவங்க நேரடியா ஆசனத்துக்கே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் மார்ஜாரி ஆசனா. ஸோ இந்த மாதிரி முன்னாடி கை வச்சுக்கோங்க. உங்க கால் முட்டி வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கைக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. கால் பாதத்துக்கும் பின்னாடி தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் பாதத்தை அந்த மாதிரி பிளாட்டா உங்களுக்கு போட முடியல அப்படின்னா நீங்க இந்த மாதிரி விரலை கூட என்ன பண்ணிக்கலாம், பின்னாடி சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம். உங்களுடைய இந்த உள்ளங்கைக்கும் கால் முட்டிக்கும் இந்த தோள்பட்டையிலிருந்து இந்த இடுப்புக்கு என்ன அளவு இருக்கோ அந்த அளவு இடைவெளி வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் இந்த ரெண்டு உள்ளங்கை ரெண்டு கால் முட்டி இது வந்து ஒரு சதுரமா சரியான அளவுல வந்து நீங்க வச்சுக்கணும். இதுல இந்த கையை முன்ன பின்ன என்ன செய்யக்கூடாது, மாத்தக்கூடாது. ஸோ இந்த பயிற்சி பண்ணும்போது உங்களுடைய கை எல்போவை கை முட்டியை வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க மடக்கக்கூடாது. ஸோ இப்போ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல நீங்க மேல பார்க்கணும், அப்படியே முதுக நல்லா உள்ள வளைக்கணும். திரும்ப குனிஞ்சு நல்லா உள்ள பார்க்கணும், முதுக வெளியில வளைக்கணும். அப்படியே லுக் அப், பேக் ஆர்ச், அப்படியே look down, hunch the back. முதுக நல்லா கூன் மாதிரி வெளியில வளைக்கணும். திரும்ப முதுக நல்லா உள்ள வளைக்கணும். ஸோ கை எல்போலாம் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி மடக்கக்கூடாது. இதுல நீங்க தினமும் என்ன செய்யணும்னா ஒரு 10 தடவை 20 தடவை என்ன பண்ணணும், இந்த பயிற்சி அப்படியே ஒரு மூமெண்ட்லேயே வந்து செஞ்சுட்டு இருக்கணும். நீங்க மெதுவா நிறுத்தி கூட செய்ய வேண்டாம், அப்படியே ஸ்லோவா மெதுவா அப்படியே செஞ்சுட்டே இருக்கணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படக்கு படக்குன்னு போடுவாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்படி மெதுவா செய்யணும். உங்க கவனம் எல்லாமே உங்களுடைய முதுகெலும்பு தான் இருக்கணும். ஸோ இந்த பயிற்சியை வந்து தொடர்ச்சியா ஒரு வாரம் செஞ்சுட்டே வாங்க. இல்லை இந்த பயிற்சி எனக்கு நல்லா வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏகபாத மார்ஜாரி இந்த பொசிஷன்ல கரெக்டா நின்னுக்கணும். ஸோ சரியா நின்றுட்டு இதுல என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு காலை மட்டும் என்ன செய்யணும், மெதுவா அப்படியே பின்னாடி தூக்கி நீட்டணும். ரொம்ப மேல தூக்கணும்னு கிடையாது, உங்க உடம்புக்கு நேர மேல இருந்தாலே போதும். அப்படியே லேசா என்ன செய்யணும், மேல பார்க்கணும். இதுல அப்படியே ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். திரும்ப அடுத்த பக்கம், அடுத்த காலை என்ன செய்யணும், அதே மாதிரி மெதுவா தூக்கி நீட்டணும். லேசா மேல பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இந்த கால் முட்டிய அதே இடத்துல வச்சிடணும். அந்த இடைவெளியை வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க மாற்றக்கூடாது. ஸோ இதை முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப என்ன செய்யணும், நீங்க இந்த மார்ஜாரிய மெதுவா அப்படியே செய்யணும். ஸோ பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வஜ்ராசனம் உட்கார முடியும் அப்படின்னா வஜ்ராசனம் உட்காந்து நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இதுவும் என்னால பண்ண முடியும். இதை நீங்க ஒரு வாரம் பயிற்சி பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே வந்துடும். இது நல்லா வந்ததுக்கு அப்புறம் திரும்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க ஏகபாத ஏகஹஸ்த மார்ஜாரி, அதாவது ஒரு கால் ஒரு கையை என்ன செய்யணும், இந்த ஆசனத்துல நீட்டணும். அது ஆப்போசிட் சைட்ல பண்ணணும். இப்போ வலது காலை என்ன செய்றீங்க, மெதுவா அப்படியே தூக்கி நீட்டுறீங்க அப்படின்னா மெதுவா என்ன செய்யணும், இடது கையை இந்த மாதிரி தூக்கி நீட்டி பார்க்கணும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். முதல்ல ஒரு 5 வினாடி பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா பேலன்ஸ்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க 10 வினாடி 15 வினாடி கூட என்ன செய்யலாம், இந்த ஆசனத்தை செய்யலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம் 1 2 3 4 5 ரிலாக்ஸ்.
இல்லை எனக்கு நல்லா வரும், ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஆசனத்தை ஒரு 10 வினாடி கூட அப்படியே நிப்பாட்டலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஸோ கையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க, இந்த எல்போ மட்டும் மடக்கக்கூடாது. ஸோ இந்த ஆசனம் உங்களுடைய அந்த பாடி இம்பேலன்ஸ், இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் என்ன செய்யும், இந்த ஆசனம் வந்து சரி செய்யும். இந்த ஆசனத்தை நீங்க காலையில எந்திரிச்ச உடனே என்ன செய்யணும், இந்த பயிற்சியை நீங்க செஞ்சு பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பட்டர்ஃப்ளை. இந்த மாதிரி கால் என்ன செய்யணும், நல்லா மடக்கி ரெண்டு பாதத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு பெருவிரலும் இந்த மாதிரி ஒரே மாதிரி ஒரே அளவுல இருக்கிற மாதிரி வச்சுட்டு கால் பாதத்தை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு முதுகை நேரா வச்சுக்கோங்க. முதுகை வந்து ரொம்ப என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி குனிஞ்ச மாதிரி வைக்கக்கூடாது. முதுகை நேரா வச்சுட்டு நீங்க இந்த பட்டர்ஃப்ளை வந்து என்ன செய்யணும், நல்லா ஒரு 30 தடவை நீங்க அப்படியே செய்யணும் பட்டர்ஃப்ளை. இதுல நீங்க ஒரு 2 தடவை 3 தடவை செஞ்சு பார்க்கணும். ரொம்ப நல்ல பயிற்சி. உங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான பயிற்சியா தெரியும், ஆனா நிறைய பலன்களை செய்யக்கூடிய நல்ல ஒரு பயிற்சி. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை பயிற்சி அப்படிங்கிறது யோகால நமக்கு எளிமையா சின்ன வார்ம் அப் கொடுத்தா கூட மற்ற எல்லா பயிற்சியிலுமே என்ன செய்யும், இந்த பயிற்சி வந்து வந்துடும். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை நல்லா முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ காலை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெதுவா என்ன செய்யணும், இந்த கையை முன்னாடி வைங்க. கையை முன்னாடி வச்சுட்டு ரொம்ப குனியக்கூடாது, ஓரளவுக்கு முதுக உங்களால முடிஞ்ச அளவுக்கு நேரா வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, இந்த கையை முன்னாடி தள்ளி அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க மெதுவா. இல்லை எனக்கு நல்லா வரும்னா அப்படியே நீங்க பத்தகோணாசனம் போடலாம். இல்லை எனக்கு ரொம்ப குனிய முடியல அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, மெதுவா அப்படியே ஒரு ஸ்ட்ரெச் கொடுத்து பாருங்க. ஓகே, இந்த பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க என்ன செய்யணும், இந்த பட்டர்ஃப்ளை வந்து அப்படியே பண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் ஜானு சரசாசனா. இந்த மாதிரி ஒரு காலை மட்டும் நீட்டி வச்சுக்கோங்க. உங்களுடைய உடம்புக்கு நேரா வைக்க வேண்டாம், கொஞ்சம் அப்படி கிராஸா வச்சுக்கோங்க. இன்னொரு கால் பாதத்தை உங்களுடைய தொடையில இந்த மாதிரி படுற மாதிரி வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு இந்த தொடையெல்லாம் வந்து இப்படி கீழே போட முடியாது, இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். பரவாயில்ல, ஆரம்பத்துல செய்யுங்க, போக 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 வந்து சரியாயிரும். ஸோ முதுகை நேரா வச்சுக்கணும், அப்படியே கையை மேலே தூக்கணும், நல்லா மூச்சு இழுக்கணும். நீங்க காலை கிராஸா வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பக்கம் அப்படி மெதுவா திரும்பி மெதுவா என்ன செய்யணும், குனிஞ்சி கால் பாதத்தை பிடிக்கணும். உங்களுக்கு ஜானுசரசாசனா எனக்கு நல்லா வரும் அப்படின்னா நீங்க குனிஞ்சு நெத்தியை வச்சு உங்க முட்டியை தொட்டு பார்க்கலாம். இல்லை எனக்கு அப்படி பண்ண முடியாது, ரொம்ப கடினமா இருக்குன்னா நீங்க பாதத்தை மட்டும் பிடிச்சி லைட்டா என்ன செய்யலாம், அப்படி மேல பார்க்கணும். இதுல அப்படியே ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
இல்லை எனக்கு பாதத்தையே பிடிக்க முடியல, இதுவே ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய கையை நீட்டினீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ரெண்டு கையும் அப்படியே சேர்த்து வச்சுட்டு மெதுவா என்ன செய்யுங்க, முன்னாடி அப்படி உங்க தோள்பட்டையோடு அப்படி சேர்ந்த மாதிரி இப்படி தள்ளி பாருங்க. கால் முட்டிய மடக்காம செஞ்சு பாருங்க. தினமும் செஞ்சீங்கன்னா உங்க காலை என்ன செய்யலாம், ஈஸியா பிடிச்சிடலாம். இதை மட்டும் நீங்க என்ன செய்யணும், அப்படியே முயற்சி பண்ணி பார்க்கணும். இதே நீங்க ஒரு பக்கம் செஞ்சுட்டு விடக்கூடாது. அதே மாதிரி ஜானுசரசாசனத்தை என்ன செய்யணும், அடுத்த பக்கம் செய்யணும். மூச்சு இழுக்கணும், அப்படியே மெதுவா திரும்பி அப்படியே ஃபார்வர்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. அந்த ஆசனம் எளிமையா செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க நல்லா ஃபுல்லா செய்யுங்க. இல்லை முடியலை அப்படிங்கிறவங்க அந்த பக்கம் நீங்க என்ன செஞ்சீங்களோ அதே மாதிரி கையை வச்சுட்டு என்ன செய்யணும், நீங்க இப்படி தொடுறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணணும். Okay, relax. ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் சேது பந்தாசனா. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம். உங்களுடைய தைராய்டு பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கிறதுனாலையும் என்ன ஆகும், இந்த இர்ரெகுலர் பீரியட் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன செய்யும், இந்த ஆசனம் நல்லாவே சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி படுத்துட்டு காலை மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய பாதத்துக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். ரொம்ப அப்படி சேர்த்து வைக்கக்கூடாது, கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் முதல்ல செய்யும் போது இந்த கையை வந்து இப்படி ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. காலை நீங்க பிடிச்சு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஓப்பன்ல வச்சுட்டு மெதுவா என்ன செய்யணும்னா உங்களுடைய இடுப்பை மட்டும் அப்படியே நல்லா மேல தூக்கணும். ஸோ இந்த ஆசனம் செய்யும் போது நீங்க கழுத்தெல்லாம் அப்படி தலையெல்லாம் திருப்பக்கூடாது, நேரா மேலதான் பார்க்கணும். இதுல அப்படியே ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ என்ன சிலவங்களுக்கு ரொம்ப மேலே தூக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்குலாம் தூக்க முடியாது அப்படிங்கிறவங்க பரவாயில்ல. உங்களுக்கு எந்த அளவு இவ்வளவுதான் வரும்னாலும் பரவாயில்ல, நீங்க தொடர்ச்சியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நாள் ஆக ஆக என்ன செய்யணும், இடுப்பு நல்லா அப்படி மேலே போகும். ரிலாக்ஸ். ஸோ இதை நீங்க ஒரு வாரம் நல்லா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி காலை பிடிச்சி செய்யுங்க. சிலவங்களுக்கு என்ன செய்ய முடியாதுன்னா இந்த காலையெல்லாம் பிடிக்கவே முடியாது. அதே மாதிரி காலில் முட்டி வலி இருக்கும். முட்டி வலிலாம் இருக்கிறவங்க நீங்க இந்த மாதிரி காலை பிடிச்சி ரொம்ப மடக்கி செய்ய வேண்டாம். முட்டிய காலை என்ன செய்யலாம், கொஞ்சம் இப்படி டேப்பராகவே வச்சு கூட நீங்க செய்யலாம். முட்டை என்ன செய்யக்கூடாது, இப்படி ஃபுல்லா மடக்கக்கூடாது. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எளிமையா தான் இருக்கு அப்படிங்கிறவங்க ஒரு வாரம் கையை ஓப்பன்ல வச்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, உங்களுடைய இந்த ஆங்கிள் கணுக்காலில் பிடிச்சிக்கோங்க. ஸோ பிடிச்சிட்டு இதுல என்ன செய்யணும், நல்லா மூச்சு இழுக்கணும்.
மூச்சை விட்டுட்டே அப்படியே என்ன செய்யணும், மெதுவா இடுப்பை தூக்கணும். ஸோ இந்த குதிங்காலெல்லாம் தூக்கக்கூடாது, கால்லாம் நல்லா அப்படியே கீழே தான் இருக்கணும். இதுல அப்படியே ஒரு 10 வினாடி வச்சிருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரொம்ப மேலே தூக்கணும்னு அவசியம் இல்லை. பிடிச்ச இவ்வளோ எவ்வளோ வருமோ அதுலேயே நீங்க 10 வினாடி அப்படியே ஸ்டே பண்ணா போதும். ரொம்ப மேலே தூக்கணும்னு என்ன செய்யக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணி பண்ணக்கூடாது. தினமும் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நீங்க தொடர்ச்சியா நீங்க பயிற்சி பண்ண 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 உங்களுக்கு என்ன செய்யும், நல்லா மேலே வரைக்கும் போகும். இந்த ஆசனம் ரொம்ப நல்லா வரும். ஸோ அதனால ஆரம்பத்துல என்ன செய்ய வேண்டாம், ரொம்ப போட்டு ஃபோர்ஸ் கொடுக்க வேண்டாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் தனுராசனா. இந்த மாதிரி குப்பரை படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு உங்களுடைய கால் முட்டி அந்த மாதிரி மடக்கணும். மடக்கிட்டு உங்களுடைய ஆங்கிள் இந்த கணுக்காலுக்கு வெளிப்பக்கமா அவுட்டர் சைட்ல இந்த மாதிரி பிடிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னா உங்களுடைய தொடையை தூக்குறதுல தான் முதல்ல கவனம் இருக்கணும். பின்னாடி காலை மெதுவாக அப்படியே தூக்கணும், அப்படியே செஸ்ட்டை தூக்கணும், அப்படியே மேலே பார்க்கணும். கையை மடக்கக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். உங்களுக்கு எவ்வளோ வருமோ நீங்க அவ்வளோ செஞ்சா போதும். இந்த கணுக்காலை மட்டும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா என்ன செய்யணும், மெதுவாக அப்படி மேலே இந்த கையெல்லாம் போட்டு மடக்குவாங்க சிலவங்க, அப்படிலாம் மடக்கக்கூடாது. நீங்க கையை நேரா வச்சு உங்க தொடைய தூக்குறதுல கவனம் வச்சீங்கன்னா அப்படி தூக்கும். அப்புறமா என்ன செய்யணும், நீங்க நல்லா நிமிந்து மேலே பார்க்கணும். இந்த ஆசனம் நல்லா போட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய கால் பாதத்தை வந்து இப்படி நேரா வச்சுக்கோங்க. ஸோ இதுல நீங்க ஆரம்பத்துல ஒரு 5 வினாடி 10 வினாடி செஞ்சாலே போதும். ஒரு 10 வினாடியில ஒரு 2 தடவை 3 தடவை இந்த தனுராசனத்தை நீங்க என்ன செய்யுங்க, செஞ்சு பாருங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வாங்க, நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த பயிற்சியை செஞ்சாலே போதும். நீங்க காலையிலையும் செய்யலாம், இல்லை மாலையிலையும் இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். சிலவங்களுக்கு மோஷன் பிரச்சனைலாம் இருக்கும். நான் அப்போ மோஷன்லாம் போயிட்டு தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆரம்பத்துல பரவாயில்ல, நீங்க பயிற்சியை செஞ்சுட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையா வந்து சரியாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காலையில எந்திரிச்ச உடனே நீங்க அந்த குளிர்ந்த தண்ணியில குளிச்சுட்டு என்ன செய்யுங்க, இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்க. ஸோ இந்த பயிற்சி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை Subscribe பண்ணலை அப்படின்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.